பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியாவுக்கு சுதாகர் மூலமாக தான் இவ்வளோ பிரச்சனை வருது, சுதாகருக்கு தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை ஹோட்டலோட ஓனர் தரப்போகிறாரு அப்படின்ற உண்மை தெரிஞ்ச உடனே பேரதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. பாக்கியா என்ன செய்யன்னு தெரியாமல் மறுபடியும் ஹோட்டலோட ஓனருக்கு ஃபோன் பண்ணி, சார் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, உங்களை மாதிரியே எனக்கும் நிறைய பிரச்சனை இருக்குது. ஏற்கனவே இருந்த புது ரெஸ்டாரண்ட்டையும் அந்த சுதாகர்கிட்ட கொடுத்து தான் ஏமாந்து போய் நிற்கிறேன். இப்போ நீங்களும் என்னை புரிஞ்சுக்காம உங்களுக்கு கடன் இருக்குன்றதுக்காக இந்த ரெஸ்டாரண்ட்டை சுதாகர் கிட்ட கொடுத்தா அப்புறம் நாங்கள்லாம் எங்கே சார் போகிறது, எப்படி சார் பிஸ்னஸ் செய்கிறது? என்னை நம்பி என் குடும்பத்தில் உள்ளவங்க இருக்கிறது மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற வேலை பார்க்குற ஸ்டாஃபும் இருக்கிறாங்க சார், புரிஞ்சுக்கோங்க சார். எனக்கு இதுக்கு மேலே என்ன செய்யனே தெரியல. என் பையனும் உங்ககிட்ட வந்து பேசிட்டான். இதுக்கு மேலே நான் என்ன செய்கிறதுன்னு தெரியல சார். இத்தனை பேருக்கும் நான் எப்படி பதில் சொல்கிறது? அதுக்கப்புறம் எனக்கு வருமானம் வரலன்னா நான் நிறைய பிரச்சனையில் மாட்டிப்பேன். நீங்கள் மட்டும்தான் சார் எனக்கு உதவி செய்ய முடியும். சுதாகர் தர பணத்துக்கு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இத்தனை பேர் கஷ்டப்பட வேண்டிய நிலமை வரும் சார் அப்படின்னு சொல்ல, அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன் பாக்கியலட்சுமி மேடம். உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நீங்கள் எழிலோட அம்மா, எனக்கு தெரிஞ்ச எழிலுக்காக தான் நான் இந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுத்தேன். ஆனால் இப்போ எனக்கே நிறைய பிரச்சனை இருக்குது. நான் அதை பார்ப்பேனா இல்லை உங்களுக்கு வர பிரச்சனையை நான் பார்த்துட்டு இருக்க முடியுமா? நீங்கள் சொல்கிற மாதிரியே அந்த சுதாகருக்கு தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துருக்கேன். நான் எதிர்பார்த்ததை விட அதிகமாக பணம் தரதா சுதாகர் சொன்னதுக்கு அப்புறமா இப்படி எனக்கு பெருசாக வருமானம் வராத இந்த ரெஸ்டாரண்ட்டை நான் வச்சுக்கிட்டு இருந்து என்ன பிரயோஜனம்? ஒன்றும் இல்லை. மாதம் மாதம் நீங்கள் கொடுக்குற அந்த வாடகை பணம் என் வீட்டு செலவுக்கே பத்த மாட்டேங்குதே. உங்களுக்கே தெரியும், 2-3 பிஸ்னஸ் வச்சு நடத்தினேன். ஆனால் இப்போ நிறைய கடன் இருக்குது. அங்கே இங்கேன்னு லோன் வாங்கியிருக்கேன். இந்த பண பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு எனக்கு வேற வழி இல்லை. இந்த ரெஸ்டாரண்ட்டை என் ஹோட்டலை சுதாகர் கிட்ட நான் தரதான் போகிறேன். நீங்கள் இன்னைக்கே இதை எல்லா உங்கள் பொருள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நான் பெரிய பிரச்சனை செய்ய வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. பாக்கியாக்கு என்ன செய்யனே தெரியல. உடனே செல்வி கிட்ட, பாத்தியா பாக்கியா, புது ரெஸ்டாரண்ட்டும் இல்லை, இந்த ரெஸ்டாரண்ட்லேயும் நான் வேலை செஞ்சு சம்பாதிக்க கூடாதுன்னு சுதாகர் மூலமாக இவ்வளோ பெரிய பிரச்சனை மறுபடியும் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு கண் கலங்கி பேசிகிட்டு இருக்காங்க. அக்கா, இது எல்லாமே உன் சம்மந்தியோட வேலை தான். நீ எப்படி இதெல்லாம் சமாளிக்க போறேன்னு தெரியல. ஏதோ இந்த பழைய ரெஸ்டாரண்ட்லையாவது எங்கள் எல்லாருக்கும் வேலை கிடச்சதுன்னு சந்தோஷமாக இருந்தேன். இப்போ இங்கே வேலை பார்க்குற எங்களுக்கும் வேலை இல்லை, உனக்கும் ரெஸ்டாரண்ட் இல்லை. நாங்களே என்ன செய்யணும்னு தெரியாத ஒரு நிலமையில தான்க்கா நிற்கிறோம் அப்படின்னு செல்வி சொல்ல, இன்னும் கொஞ்ச நாள் தான், எல்லாரும் பொறுமையாக இருங்க. என்ன நீங்கள் வேலை பார்க்கலனாலும் எப்படியும் உங்கள் சம்பளத்தை நான் கொடுத்துருவேன். இப்போ நான் வீட்டுக்கு கிளம்பணும்னு சொல்லி ரொம்ப கோவமாக வீட்டுக்கு போன பாக்கியா கண் கலங்கி வரதை இங்கே கோபி கவனிக்கிறாரு. என்ன பாக்கியா, ஏதாவது பிரச்சனையா? நீ ரெஸ்டாரண்ட்லலாம் இருப்ப, எதுக்கு இப்போ வீட்டுக்கு வந்தேன்னு கேட்க, என்னென்ன சொல்கிறது, உங்கள் சம்மந்தியால் என்னைக்கு எனக்கு பிரச்சனை வராமல் இருந்தது? நான் சொல்லியும் நீங்கள் யாரும் நம்பலல்ல. இப்போ அந்த சுதாகர் என் பழைய ரெஸ்டாரண்ட்டையும் வாங்கிட்டாரு. இனி எனக்கு எந்த வேலையும் இல்லை, இனி எனக்கு ரெஸ்டாரண்ட்டும் இல்லை, நான் எப்பயும் போல் வீட்டு வேலையை செஞ்சுட்டு இங்கேயே இருக்க வேண்டியதான். அந்த புது ரெஸ்டாரண்ட்டை நம்பி நான் லோன் வாங்கியிருக்கேன், கடன் வாங்கியிருக்கேன். இந்த பண பிரச்சனையை எப்படி சமாளிக்க போறேன்னு எனக்கு தெரியவே இல்லைன்னு பாக்கியா ரொம்ப அழுகுறாங்க.
இதை பார்த்துட்டு இருந்த ஈஸ்வரியும், என்னது நம்ம சம்மந்தியா இப்படி செஞ்சாரு, என்ன கோபி சம்மந்தி ரொம்ப நல்லவர் நினச்சா இந்த பாக்கியாவுக்கு இவ்வளோ பிரச்சனை கொடுத்துட்ருக்காரு, புது ரெஸ்டாரண்ட்டையாவது நம்ம இனியாவுக்காக கொடுத்தோன்னு இருக்கலாம், ஆனால் இப்போ வாடகைக்கு இருந்த இந்த ரெஸ்டாரண்ட்டையும் அவர் வாங்கிட்டா அப்போ இனி பாக்கியா ரெஸ்டாரண்ட் வேலைக்கு போக முடியாதா, பாக்கியாவால் சம்பாதிக்க முடியாதான்னு கேட்க உடனே ஆமாத்த அப்படிலாம் நடக்கணும் தானே நீங்கள் எல்லாரும் ஆசைப்பட்டீங்க, அப்படியே நடந்துருச்சு, எல்லாரும் இனி ரொம்ப சந்தோஷமா இருங்கன்னு பாக்கியா அழுதுகிட்டே போகிறாங்க. சுதாகர் கிட்ட மறுபடியும் பாக்கியாவுக்காக பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி கோபி பேசுகிறாரு. ஆனால் சுதாகர் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்னு என்ன சம்மந்தி பாக்கியா மேடமுக்கு சப்போர்ட் பண்ணி பேச வந்திருக்கிறீங்க, அவங்க பெரிய ஒரு ஓனர், அவங்க இந்த ரெஸ்டாரண்ட் இல்லைன்னா எங்கே வேணாலும் புதுசாக ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கக்கூடிய திறமை பாக்கியலட்சுமி கிட்ட இருக்கும்போது நீங்கள் எதுக்காக கவலைப்படுறீங்க, நீங்களே பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் தானே, நான் ஆசைப்பட்ட ரெஸ்டாரண்ட்டை வாங்கினேன், இதில் என்ன தப்பு இருக்குது, அது ஒன்றும் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் இல்லையே, நான் ஓனர்கிட்ட பேசி தானே வாங்கியிருக்கேன், உங்களுக்கு என்ன இதில் பிரச்சனை அப்படின்னு கேட்க உடனே இங்கே கோபியும் இல்லை ஏற்கனவே பாக்கியாவுக்கு புது ரெஸ்டாரண்ட்டும் இல்லை, இந்த ரெஸ்டாரண்ட் மூலமாக ஏதோ கடன் வாங்கியிருக்கிறதெல்லாம் சமாளிக்கலாம்னு நினச்சிருப்பா, ஆனால் நீங்கள் இப்படி ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருப்பீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்ல, வேணும்னா அந்த ரெஸ்டாரண்ட்டில் பாக்கியலட்சுமி வந்து வேலை செய்யட்டும், மாதம் மாதம் நானே சம்பளத்தை கொடுக்குறேன், என்னோட ரெஸ்டாரண்ட்டில் வந்து பாக்கியாவுக்கு வேலை பார்க்க சம்மதமானு சம்மந்திக்கிட்ட நீங்களே கேட்டு சொல்கிறீங்களா? ஏன் பாக்கியலட்சுமி ஓனராக மட்டும்தான் இருப்பாங்களா? நானே வேலை போட்டு கொடுக்குறேன்னு சொன்னால் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்களா? என்னை ஏன் சம்மந்தியாக பார்க்கணும்? அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு பிஸ்னஸ் தானே ரொம்ப பிடிக்கும், நானும் என் வேலையை தான் பார்க்குறேன், என் பிஸ்னஸை தான் கவனிக்கிறேன், உங்கள் அந்த பாக்கியலட்சுமியால் எவ்வளவோ அவமானப்பட்டுட்டேன், இனி நான் யாருக்காகவும் நான் வந்து யோசிக்க மாட்டேன், எனக்கு எது பிடிக்குமோ அதை மட்டும்தான் செய்வேன்னு கோபிக்கிட்ட சொல்லி அனுப்பிடுறாரு. கோபிக்கு என்ன செய்யனே தெரியல. என்ன சம்மந்தி வர வர வேற மாதிரி பேசுகிறாரு, பாக்கியா மேலே உள்ள கோவத்தில் தான் இப்படி செய்கிறாரா? பாக்கியா இத்தனை நாள் சொல்லி நம்ம கேட்காம இருந்தது பெரிய தப்புன்னு இப்போ தான் புரிய வருது. இனியாவையும் வேற இங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், இனியாவுக்காக பார்க்குறதா இல்லை பாக்கியாவுக்கு வர பிரச்சனையை சமாளிக்கிறதான்னு ஒன்றும் புரியலையேன்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்கிற கோபி பாக்கியாவுக்கு இந்த விஷயத்தில் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும், எப்படியாவது இந்த புது ரெஸ்டாரண்ட்டையாவது பாக்கியாவுக்கு வாங்கி கொடுக்கணும், பாவம் பாக்கியா எவ்வளோ கஷ்டப்பட்டு குடும்பத்துக்காக முன்னேறணும்னு என்னெல்லாம் செஞ்சுருக்கா, ஆனால் இப்படி ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் இல்லாமல் பாக்கியா இருக்கிறத பார்த்துட்டு என்னாலேயே தாங்கிக்க முடியலையே அப்படின்ற மாதிரி கோபி யோசிக்கிறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ஜெனி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. பாக்கியா ஆண்டி வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு பொறுப்பாக ரெஸ்டாரண்ட்டையும் பார்த்துட்ருக்காங்கன்னா இங்கே கோபி அங்கிளால் தான் பிரச்சனை வந்தது. இப்போ இந்த இனியாவோட மாமனார் சுதாகராலையும் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு. இங்கே பாக்கியா ஆண்டி தனியாக இருந்து எப்படி இதெல்லாம் சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. கோபி அங்கிளாக இருக்கட்டும், ஈஸ்வரி பாட்டியாக இருக்கட்டும், யாருமே பாக்கியா ஆண்டிக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற மாதிரி யோசிக்க இந்த விஷயத்த ஜெனி தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க.
பாக்கியா ஆண்டி இப்போ 2 ரெஸ்டாரண்ட்டும் இல்லாமல் ரொம்பவே மனசு வேதனையில் இருக்காங்க அப்படின்னு சொல்ல, நான் உன் மாமியாரை பார்க்க வரட்டுமா அப்படின்னு ஜெனியோட அம்மா கேட்குறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். பாவம் பாக்கியா ஆண்டி சாப்பிடாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக பேசுங்களேன் அப்படின்னு சொல்ல, ஜெனியை பார்க்குற மாதிரி ஜெனி இப்படி சொன்னதுக்காகவே இங்கே ஜோசஃபும் ஜெனியோட அம்மாவும் இங்கே பாக்கியலட்சுமியோட வீட்டுக்கு வராங்க. ஜெனியோட அப்பா அம்மாவை பார்த்துட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக உள்ள கூப்பிட்டு உபசரிக்கிறாங்க. உடனே ஈஸ்வரியும், என்ன சம்மந்தி திடீர்னு வந்திருக்கிறீங்கன்னு கேட்க, ஜெனியை பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தோம், ரொம்ப நாள் ஆகுது ஜெனியும் அந்த பக்கம் வரல. இங்கே ஜெனியோட அப்பாவும் முடியாமல் ரொம்ப நாள் அங்கேயே இருக்க போயிட்டு ஜெனியை பார்க்க ஆசைப்பட்டாரு, அதான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், வீட்டில் எதுவும் பிரச்சனை இல்லையே சம்மந்தி, நீங்கள் ஏன் சோகமாக இருக்கீங்க, ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலையா அப்படின்னு இங்கே ஜோசப் வந்து பாக்கியா கிட்ட கேட்க, உடனே ஈஸ்வரியும், அதை ஏன் கேட்குறீங்க, இந்த பாக்கியா குடும்பத்தை விட ரெஸ்டாரண்ட் மேலே தான் அவ்வளோ பாசம் வச்சுருந்தா, ரெஸ்டாரண்ட் மூலமாக நல்ல வருமானம் வரதுனால ரெஸ்டாரண்ட்லேயே வேலை செஞ்சிட்ருப்பா, குடும்பத்தை கூட சரியாக கவனிக்க மாட்டா, தான் பசங்களை விட ரெஸ்டாரண்ட்டு தான் முக்கியம்னு நினச்சிட்டு இருந்தா பாக்கியா. ஆனால் இப்போ அந்த 2 ஹோட்டலும் பாக்கியாவுக்கு இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா அவள் எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போக முடியும், அதான் வீட்டு வேலையை பார்த்துட்ருக்கான்னு கேட்க, உடனே ஜோசப் ஜெனியை பார்க்குறாங்க. உடனே ஜெனியும், நான் தான் சொன்னலப்பா அப்படின்னு சொல்ல, நான் பார்த்துக்கிறேன், என்னால் முடிஞ்ச உதவியை சம்மந்திக்கு கண்டிப்பாக நான் செய்வேன் ஜெனி அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இங்கே ஜெனியும், அப்பா அம்மா நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. என்னைக்கு இனியாவுக்கு கல்யாணம் ஆச்சோ அன்னையிலேருந்தே இங்கே பாக்கியா ஆண்டிக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை வந்துட்டுருக்கு. அதுக்கும் காரணம் இந்த இனியாவோட மாமனார் சுதாகர் தான். புது ரெஸ்டாரண்ட்டையும் இனியாவுக்காக வாங்கிக்கிட்டாரு, அதுவும் ஏமாற்றி வாங்கியிருக்காரு. பழைய ரெஸ்டாரண்ட்டை இங்கே பாக்கியா ஆண்டி நல்லா நடத்திட்டு இருந்தாங்க. அதுக்கும் பிரச்சனை செய்ய அந்த ஓனர்கிட்ட பேசி நிறைய பணம் கொடுத்து அவர் மனசை மாற்றி இப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டையும் வாங்கிட்டாரு. எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் வேலைக்கு போக முடியாமல் லோன் பணத்தை எப்படி கொடுக்கறது, வாங்கின கடனை எப்படி தரதுன்னு தெரியாமல் பாக்கியா ஆண்டி வீட்டில் இருக்காங்க. ரொம்ப அவங்களுக்கு மன வேதனையில் இருக்காங்க. அவங்களுக்கு எப்படியாவது உதவி செய்யணும். இங்கே பாட்டியும் எப்போ பார்த்தாலும் பாக்கியா ஆண்டியை திட்டிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கல்ல, கொஞ்சம் கூட அவங்கள பற்றி யோசிக்காம இனியாவது அவள் வீட்டு வேலையை செய்வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாக்கியா ஆண்டி பெருசாக படிக்கல, ஆனால் அவங்க உழைப்பால் முன்னேறி இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமாப்பா அப்படின்னு கேட்க, அந்த சுதாகரை பற்றி நானும் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு முடியாமல் இருக்க போய் தான் நான் இனியாவோட கல்யாணத்துக்கு வரலை. ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், சுதாகர் உங்கள் அத்தையை மட்டும் ஏமாத்தலை, பாக்கியா மாதிரியே நிறைய பேரை ஏமாற்றி ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்காரு. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தோம் நீங்கள் சரியாக விசாரிக்காம இனியாவை அந்த நிதிஷ்க்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க. இதை பற்றி இப்போ பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. இனியா அங்கே சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக நாம தான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல, அப்போ பாக்கியா ஆண்டியால் மறுபடியும் அந்த புது ரெஸ்டாரண்ட்டை நடத்த முடியாதா, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராகவே முடியாதாப்பா அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே ஜோசப் ஜென்னிக்கிட்ட, அது எப்படி உன் மாமியார் கஷ்டப்பட்டு ஆரம்பித்த ரெஸ்டாரண்ட்டை இப்படி இனியாவுக்கு அவங்களா விருப்பப்பட்டு கொடுக்கலையே, ஏமாத்தி தானே சுதாகர் வாங்கியிருக்காரு, அதே மாதிரி ஏமாத்தி கண்டிப்பாக ரெஸ்டாரண்ட்டை பாக்கியாவுக்கும் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்ல, அப்பா இதை கேட்க சந்தோஷமாக தான் இருக்குது, ஆனால் நீங்கள் தான்ப்பா உதவி செய்யணும், நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், பாக்கியா ஆண்டிக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஜோசப் சொல்கிறாரு, இப்படி எதுவுமே எழுதாத பேப்பரில் பாக்கியா முதல்ல கையெழுத்து போட்டிருக்கக்கூடாது. அவங்க எவ்வளோ பிஸ்னஸ்லாம் செய்கிறாங்க, இப்படி இருந்தும் தான் பொண்ணுக்காக தானே இதெல்லாம் செய்ய ஒத்துக்கிட்டாங்க. முதல்ல அதுவே பெரிய தப்பு. இவ்வளோ தெரிஞ்சிருந்தும் இனியாவுக்கு இந்த பிரச்சனை நடக்கிறத ஏன் நீங்கள் யாரும் சொல்லாமல் இருக்கீங்க? இனியாவை வெளியூருக்கு அனுப்பிட்டு இங்கே என்ன வேணாலும் செய்யலான்னு சுதாகர் நினைக்கும்போது இனியாவுக்கு முதல்ல ஃபோன் பண்ணி நடந்ததை சொல்லி வர வைங்க. இனியா வந்து சுதாகர் கிட்ட கேள்வி கேட்கட்டும். இனியாவுக்காக தானே அவங்க அம்மா அந்த ரெஸ்டாரண்ட்டை கிஃப்டாக கொடுத்ததா அதில் எழுதியிருக்குது. அப்போ இனியாவால் மட்டும்தான் அந்த புது ரெஸ்டாரண்ட்டை மறுபடியும் இங்கே பாக்கியாவுக்கு திருப்பி தர முடியும். அதே மாதிரி எல்லா பொறுப்பையும் இந்த சுதாகர் செய்யாமல் நிதிஷோட மனைவியாக இருக்கிற இனியா எல்லா பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டா அதுக்கப்புறம் இனியா பேச்சை தான் அந்த சுதாகர் கேட்க வேண்டிய நிலைமையும் வரும். இனியாவுக்கு இதெல்லாம் சொல்லி புரிய வச்சு சரியாக அவங்கள நான் சொன்னதெல்லாம் செஞ்சாங்கன்னா இனியா மூலமாக கண்டிப்பாக சுதாகரை வந்து பாக்கியா கிட்ட ரெஸ்டாரண்ட்டை திருப்பி கொடுக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. சுதாகர் ஏமாத்தின மாதிரியே நீங்களும் ஏமாற்றி அந்த ரெஸ்டாரண்ட்டை திருப்பி வாங்குறதுல தப்பு இல்லையே. சம்மந்திக்கு இப்போ அடுத்தவங்களோட ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்க்குறத விட இந்த புது ரெஸ்டாரண்ட்டே கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும்ல. அவங்க மனசு வேதனைப்படவும் மாட்டாங்க. திருப்பி இந்த ரெஸ்டாரண்ட் கிடைச்ச சந்தோஷத்தில் எப்படியும் வாங்கின கடனெல்லாம் அந்த ரெஸ்டாரண்ட் மூலமே திருப்பி கொடுக்க நிறைய வாய்ப்பும் இருக்கும். இதை மட்டும் எனக்காக செய் ஜெனி. நாங்கள் இதை சொன்ன மாதிரி நீ வெளியில் சொல்ல வேண்டாம். ஆனால் பாக்கியாவுக்கு உதவி செய்யணும்னா முதல்ல நான் சொன்ன எல்லாத்தையும் இந்த இனியாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லு. இனியா மூலமாக சுதாகருக்கு சரியான பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜோசப் மூலமாக சுதாகரை பற்றி ஜெனி ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம அப்பா முன்னாடியே வந்திருந்தா இந்த கல்யாணத்தை நிப்பாட்டியிருக்கலாம். இனியாவும் நல்லா படிச்சிருப்பா. இந்த சுதாகர் மூலமாக பாக்கியா ஆண்டிக்கும் பிரச்சனை வந்திருக்காது. பரவாயில்ல, இப்பயாவது பாக்கியா ஆண்டிக்கு என்னால் ஏதாவது சின்ன உதவி செய்ய முடிஞ்சா அது ரொம்ப நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் இங்கே ஜெனியும் இனியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இனியா, அண்ணி ரொம்ப நாள் கழித்து நீங்கள் ஃபோன் பண்ணியிருக்கீங்க, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு கேட்க, ஆமாம் இனியா எல்லாரும் நல்லா இருக்காங்க. நிதிஷ் உன்னை நல்லா பார்த்துக்கிறாரான்னு கேட்கும்போது, ஆமாம் நிதிஷ் நான் நினச்சதை விட ரொம்ப நல்லவராக இருக்காரு, என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உன் மாமனாரை பற்றி ஏதாவது உனக்கு தெரிய வந்ததா, இல்லை அந்த சுதாகர் செய்கிற பிரச்சனை தான் உனக்கு தெரியுமான்னு கேட்க, என்ன சொல்கிறீங்க, என் மாமனார் அப்படி என்ன பிரச்சனை செஞ்சார்? அம்மா கிட்ட நேற்று கூட நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், அந்த புது ரெஸ்டாரண்ட்டில் ஏதாவது பிரச்சனையா, அந்த ரெஸ்டாரண்ட்டோட பேரை மாத்திரதா சொன்னாங்களேம்மா, அதெல்லாம் செஞ்சுட்டாங்களான்னு கேட்டதுக்கு, நீ கவலைப்படாமல் அங்கே சந்தோஷமாயிரு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு அம்மா தான் சொன்னாங்க. அதுக்கு மேலே என்னால் எதுவும் கேட்க முடியல. ஆனால் நீங்கள் இப்போ ஃபோன் பண்ணியிருக்கிறத பார்த்தா அம்மாவுக்கு சுதாகரால் பிரச்சனை வந்திருக்கும் போலயே, என் மாமனார் அப்படி என்ன செஞ்சாங்கன்னு கேட்க, உடனே ஜெனி நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உன் கல்யாணத்துக்காக சுதாகர் கொடுத்த பேப்பரில் எதுவுமே எழுதலைன்னு தெரிஞ்சிருந்தும் உங்கள் பாட்டிக்காக கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. ஆனால் சுதாகர் உங்கள் அம்மாவையும் எல்லாரையும் ஏமாத்துற மாதிரி அவர் விருப்பத்துக்கு என்னென்னமோ எழுதிட்டாரு. ஆனால் இப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டை உங்கள் அம்மாவே உனக்கு கொடுத்த மாதிரி அந்த எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டாரு. இப்போ அந்த புது ரெஸ்டாரண்ட் உங்கள் அம்மா கிட்ட இல்லை, உன் மாமனார் தான் எடுத்து நடத்திட்டுருக்காரு. அவமானப்படுத்தி உங்கள் அம்மாவை புது ரெஸ்டாரண்ட்லேருந்து அனுப்புனது மட்டும் இல்லாமல் இங்கே பாக்கியா ஆன்ட்டி மேலே உள்ள கோவத்தில் பழைய ரெஸ்டாரண்ட்டையும் அந்த ஓனர்கிட்ட பேசி வாங்கிட்டாராம். இப்போ பிஸ்னஸ் எதுவும் செய்ய முடியாமல் வெளியில் வாங்கின கடனையும் எப்படி தரதுன்னு தெரியாமல் உங்கள் அம்மா ரொம்ப மனசு வேதனையில் இருக்காங்க. புது ரெஸ்டாரண்ட்டை நம்பி நிறைய லோன் வாங்கியிருக்காங்க போல், நிறைய கடன் இருக்குது, அதெல்லாம் எப்படி தரேன்னு தெரியாமல் தான் இருக்கிறாங்க பாக்கியா ஆண்டி. உன்னால் மட்டும்தான் இப்போ உதவி செய்ய முடியும். நிதிஷ் உன் பேச்சை கேட்குறாருல, உன்னை நீ நல்லா நிதிஷை நம்புறல, அப்போ கண்டிப்பாக சுதாகரோட பிஸ்னஸை நீ தான் பார்க்கணும் இனியா. இனி உன் மாமனார் செய்கிற எதையுமே நீ அப்படியே விட்டுட்டு இருக்கக்கூடாது. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என்ன நடக்குது, உன் மாமனார் சரியான வேலை தான் செய்கிறாரான்னு புரிஞ்சுக்கிட்டு நீ தான் தெளிவாக ஒரு முடிவெடுக்கணும். உன் மாமனாரால் இங்கே பாக்கியலக்ஷ்மி ஆன்ட்டி அவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் அப்பாவும் ஆன்ட்டிக்கு சப்போர்ட் பண்ணி உன் மாமனார்கிட்ட பேச போனால் சரியாக பதில் சொல்ல மாட்டேங்கிறாராம். வீட்டில் உள்ளவங்க ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. இப்போ தான் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காகவும் உங்கள் அம்மாவை அவமானப்படுத்துறதுக்காகவும் தான் நிதிஷ்கே உன்னை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு போல. இதை பற்றி பாக்கியா ஆண்டி எத்தனை முறை சொல்லியிருப்பாங்க, யாருமே நம்பலல்ல. இப்போ கூட உன்னை வெளியூருக்கு அனுப்புனதுக்கு காரணம் இங்கே நடக்கிற பிரச்சனை ஏதும் உனக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக தான். இதில் உன்னை மட்டும் இல்லை, பாக்கியா ஆண்டியவும் அந்த குடும்பமே ஏமாத்திட்டு இருக்காங்க. நீ முதல்ல கிளம்பி வா. சுதாகர் உன்னோட கல்யாணத்தால் அம்மாவை ஏமாத்தணும்னு நினச்சிருக்காரு. ஏமாற போகிறது அந்த சுதாகராக தான் இருக்கணும். நீ தெளிவான முடிவெடுத்து இனி பிஸ்னஸை நீ தான் எல்லாத்தையும் பொறுப்பாக ஏற்றுக்கிட்டு செய்யணும். அவங்க எல்லாரும் ஓ முன்னாடி தான் நிற்கணுமே தவிர்த்து நீ எதுக்காகவும் அவங்களுக்கு தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது அவங்க முன்னாடி. நீ வா முதல்ல, என்ன ஏதுன்னு நீ தெளிவான முடிவெடுத்து புது ரெஸ்டாரண்ட்டை உங்கள் அம்மாவுக்கு வாங்கி கொடு. உங்கள் அம்மா கிஃப்டாக அதை கொடுக்கணும்னு நினச்சிருந்தா நீ இருக்கும்போதே அதை செஞ்சுருப்பாங்க. ஆனால் உன் மாமனார் அதை ஏமாற்றி வாங்கியிருக்காரு. புது ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கிற தகுதி பாக்கியலட்சுமி ஆண்டிக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்ற உண்மையை சொல்லிட்டு ஜெனி ஃபோனை வைக்கிறாங்க. இதை தாங்கிக்க முடியாத இனியா உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அழுகுறாங்க. நிதிஷ் வந்த உடனே நிதிஷ்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. என்ன நிதிஷ் இது, உங்கள் அப்பா பிஸ்னஸ்க்காக என்ன வேணாலும் செய்வாரா? எங்கள் அம்மாவையும் என் குடும்பத்தையும் ஏமாத்த உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்னங்க தகுதி இருக்குது? நாங்களே தேடி வந்து இந்த கல்யாணத்தை செய்யணும்னு கேட்கல, நீங்களாக தான் வந்து எங்களை ஏமாத்திருக்கீங்க. ஆமாம், உங்களுக்கு தெரியுமா உங்கள் அப்பா பிஸ்னஸ்க்காக தான் இந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சாருன்னு கேட்க, இங்கே உடனே நிதிஷும் தலை குனிஞ்சு நிற்க, அப்போ குடும்பமே எங்களை ஏமாத்திருக்கீங்களா? இனி நான் இங்கே இருக்க மாட்டேன், எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் போகணும், எங்கள் அம்மாவுக்கு கண்டிப்பாக நியாயம் கிடைக்க நான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நிதிஷும் வேண்டாம் இனியா, அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் உடனே இங்கேருந்து கிளம்புனா அவங்க ரொம்ப கோவப்படுவாங்க, நம்ம நல்லா சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தானே இங்கே அனுப்பியிருக்காங்க, இப்போ அங்கே பிரச்சனைன்னு சொல்லி கிளம்பி போகிறதெல்லாம் சரியில்லை, நான் அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறேன், அதுக்கப்புறமா நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்ல, நீங்கள் எதுக்காக அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கணும்? நான் இந்த வீட்டோட மருமகளானதுக்கப்புறமா உங்கள் அப்பாவை அமைதியாக இருக்க சொல்லுங்கள். எல்லா பிஸ்னஸையும் நான் பார்க்குறேன். அடுத்தவங்களை ஏமாற்றி அதில் சந்தோஷம் பார்க்குறது, அடுத்தவங்களை ஏமாற்றி ரெஸ்டாரண்ட்டை வாங்கி சம்பாதிக்கிறதுன்னு இப்படிலாம் உங்கள் அப்பா செய்கிறாரே, இதெல்லாம் தப்புன்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்களா நிதிஷ்? அப்போ உங்கள் அப்பாவுக்கு தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை இனியா, முதல்ல பிஸ்னஸ்க்காக தான் இந்த கல்யாண ஏற்பாடை அப்பா செஞ்சாங்க. ஆனால் உண்மையாகவே உன்னை பிடிச்சி போய் தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். உன்னை ஏமாற்றணும்னு நினைக்கவே இல்லை. என் மேலே நீ சந்தேகப்படுறியா? அப்பா அம்மா மனசு வேதனைப்படக்கூடாதுன்னு தான் இப்படி பேசினேன். இப்போ என்ன, உனக்கு இங்கே இருக்க வேண்டாம், கிளம்பி போகணும், உங்கள் அம்மாவுக்கு உதவி செய்யணும், அவ்வளோதானே, நானும் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி நிதிஷே இங்கே அழுதுட்டு இருந்த இனியாவை மறுபடியும் இங்கே கூட்டிகிட்டு வராரு. நிதிஷும் இனியாவும் அங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு வராங்க. என்ன பாக்கியா, உன் பொண்ணு வந்திருக்கா அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே பாக்கியலட்சுமியும், இனியா ஏதாவது பிரச்சனையா, என்னம்மா இன்னும் 20 நாள் கழிச்சு தான் வருவேன்னு பார்த்தா அதுக்குள்ளே வந்துட்டியே அப்படின்னு சொல்ல, எங்கம்மா நீங்கள் தான் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறீங்களே, எனக்காக எவ்வளோ கஷ்டத்தை தான் அனுபவிப்பீங்க, அதுவும் என் மாமனார் செஞ்ச எல்லா உண்மையும் எனக்கு தெரிய வந்துருச்சு, இனி நான் சும்மா இருக்க மாட்டேம்மா அப்படின்னு சொல்ல, உடனே நிதிஷும் எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க, நானும் எங்கள் அப்பா கூட சேர்ந்துக்கிட்டு உண்மையெல்லாம் மறைச்சிட்டேன். ஆனால் எனக்கு இனியாவை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் கல்யாணம் பண்ணேன், நான் உங்களை ஏமாத்தலை. எங்கள் அப்பா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக கல்யாண ஏற்பாடு செஞ்சது என்னமோ உண்மைதான், ஆனால் மறுபடியும் அந்த ரெஸ்டாரண்ட்டை உங்களுக்கே நான் வாங்கி தர உதவி செய்கிறேன். இனியாவுக்கு தானே எங்கள் அப்பா கிஃப்டாக கொடுத்துருக்காங்க, அது ஒன்றும் எனக்காகவோ எங்கள் அப்பாவுக்கோ சொந்தமாக வரலையே. அப்படி இருக்கும்போது இனியா நீ யாருக்கிட்டையும் கேட்க வேண்டாம், இந்த ரெஸ்டாரண்ட்டை உங்கள் அம்மாவுக்கே திருப்பி கொடுக்குற எல்லா உரிமையும் உனக்கு இருக்குது, உனக்கு பிடிச்சா நீ அப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது இனியா சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லைங்க, இனி பிஸ்னஸ் எல்லாத்தையும் நீங்களும் நானும் மட்டும்தான் நடத்த போகிறோம். உங்கள் அப்பாவுக்கு தான் ரொம்ப வயசாயிருச்சுல, அவரை இனிமேல் ஓரமாக இருக்க சொல்லுங்கள். இப்படி அடுத்தவங்களை ஏமாற்றி பிஸ்னஸ் செய்கிறது தப்புன்னு சொல்லி புரிய வைங்க, இல்லை அவர் செஞ்ச எல்லா பிரச்சனைக்கும் அவரை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே இனியா பாக்கியா, ஜெனி, கோபின்னு வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூட்டிகிட்டு அங்கே சுதாகரை பார்க்கறதுக்காக கிளம்பி போகிறாங்க. அங்கே சுதாகர் ரொம்ப கோவமாக, என்ன நிதிஷ் இது, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு வெளியூர் அனுப்புனா நீ எதுக்காக இனியாவை கூட்டிகிட்டு இங்கே வந்தேன்னு கேட்க, உடனே இனியா சொல்கிறாங்க, நீங்கள் என்ன செஞ்சு வச்சுருக்கீங்க, நீங்கள் நல்ல வேலை செஞ்சால் நாங்களும் சந்தோஷமாக அங்கே இருந்திருப்போம், என் குடும்பத்தை ஏமாற்ற நீங்கள் யார், இந்த கல்யாண ஏற்பாடு எல்லாமே என் குடும்பத்தை ஏமாத்துறதுக்கு தானே, யாரை கேட்டு எங்கள் அம்மா கிட்டேருந்து புது ரெஸ்டாரண்ட்டை எனக்காக வாங்குனீங்க, எதுக்காக கையெழுத்து போட வச்சு ஏமாத்துறீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. உடனே நிதிஷோட அம்மாவும், இனியா நீ இதில் தலையிடாத, உனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, உங்கள் அம்மா அதை கொடுத்தது கொடுத்தது தான், இனி திருப்பியெல்லாம் வாங்க முடியாது, நீ வந்தது வந்துட்ட, உன் வேலையை பாருன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அமைதியாக இருங்க, நான் யாருக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடுத்து பேசுறதுக்காக வரல, அந்த ரெஸ்டாரண்ட்டை திருப்பி எங்கள் அம்மா கிட்ட நீங்கள் கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா நீங்கள் பிஸ்னஸ் செய்ய முடியாது. இந்த வீட்டோட மருமகன்ற பொறுப்பை என்னைக்கு ஏற்றுக்கிட்டனோ அன்னைக்கே எல்லா பிஸ்னஸையும் செய்யக்கூடிய உரிமையும் எனக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, நிதிஷ்க்கு நீங்கள் என்னென்ன பிஸ்னஸ் செய்கிறதுக்காக பொறுப்பை கொடுத்தீங்களோ அது எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிட்டேன். நிதிஷ் எனக்காக அந்த பொறுப்பை கொடுத்துருக்காரு. நீங்கள் சரியாக இதெல்லாம் செய்யலை, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே சுதாகரும் என்ன நிதிஷ்ன்னு கேட்க, அப்பா நான் இதுக்கு மேலே உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியாது, நீங்கள் செய்கிறது எல்லாமே தப்பு. இனியா கேட்குற கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியலல, பேசாமல் பாக்கியா ஆண்டியோட ரெஸ்டாரண்ட்டை திருப்பி கொடுத்துருங்க. நீங்கள் ஏமாற்றி தானப்பா அதை வாங்கியிருக்கீங்க, அது எல்லாம் தெரியக்கூடாதுன்னு தானப்பா இனியாவையும் என்னையும் வெளியூருக்கே அனுப்புனீங்க. நீங்கள் எப்பயுமே வாழ்க்கையை பிஸ்னஸாக பார்க்குறீங்கப்பா, ஆனால் பிஸ்னஸ் வேறு வாழ்க்கை வேறேன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் இனியா வந்திருக்கா அப்படின்னு சொல்லும்போது சுதாகருக்கு அவ்வளோ கோபம் வருது. இங்கே நடக்கிற எல்லாமே இனியாவுக்கு எப்படி தெரிய வந்தது அப்படின்னு ரொம்ப கோபமாக கேட்க உடனே ஜெனி சொல்கிறாங்க, நான் தான் சொன்னேன், எங்கள் பாக்கியா ஆண்டிக்காக தான் உண்மை எல்லாத்தையும் இனியா கிட்ட சொல்லி நான் தான் வர வச்சேன். இதில் என்ன தப்பு இருக்குது? செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி இன்னும் எங்களை ஏமாத்திட்டு இருக்கிறதா நினைக்கிறீங்க. ஆனால் உங்களை பற்றின உண்மை எல்லாம் ஏன் அப்பா மூலமாக தெரிய வந்தது? எங்களுக்கும் நியாயம் கிடைக்கணும். எப்பயும் போல் பாக்கியா ஆண்டி கஷ்டப்பட்டு ஆரம்பித்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் ஆகணுன்றதுக்காக தான் இனியாவை வர வச்சேன். இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. நீ செஞ்சது எல்லாமே தப்பு தான். இப்போ இனியா இந்த வீட்டோட மருமக, நானே நீங்கள் வேண்டான்னு சொல்லி இனியாவை மறுபடியும் உங்கள் வீட்டுக்கு அனுப்புனா நீங்கள் என்ன செய்வீங்கன்னு கேட்க, அதுக்குடனே நிதிஷும் அப்படி நான் விட மாட்டேன்லப்பா, இனியாவை எப்படி தனியாக அனுப்ப முடியும்? இனியா இந்த வீட்டில் இல்லைன்னா நானும் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நானும் கிளம்பி போயிடுவேன்ப்பா அப்படின்னு சொல்ல சுதாகர் இதை கேட்டுட்டு, என்னது நிதிஷா இப்படியெல்லாம் பேசுகிறான், நான் சொன்ன எல்லாத்தையும் நிதிஷ் கேட்டு இந்த கல்யாணத்தை செஞ்சான், ஆனால் இப்போ இனியாக்கில் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான்னு பேரதிர்ச்சியோட நிதிஷை பார்க்குறாரு சுதாகர். உடனே நிதிஷோட அம்மாவும், நிதிஷ் நீ புரிஞ்சுதான் பேசுறியா, உங்கள் அப்பாவை எதிர்த்து பேசிட்டு இருக்க, இது வரைக்கும் உனக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து நாங்கள் செஞ்சுருக்கோம், ஆனால் இப்போ வந்து இனியாவுக்கு நீ சப்போர்ட் பண்ணுறியான்னு கேட்க, ஆமாம்மா நீங்கள் இனியா பேச்சை கேட்டு ரெஸ்டாரண்ட்டை அவங்க அம்மாவுக்கு திருப்பி தரலன்னா நானும் இனியாவும் இங்கே இருக்க மாட்டோம். நீங்கள் செஞ்ச எல்லா தப்பும் எனக்கும் தெரியும்ப்பா, அதை பற்றி நான் போலீஸ்கிட்ட சொல்லுவேன். என் அப்பான்னு கூட பார்க்காம நியாயம் எந்த பக்கம் இருக்கோ அவங்களுக்கு தான் நான் உதவி செய்வேன்னு நிதிஷ் இப்படி சொன்னதால் இங்கே சுதாகர் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. நிதிஷோட அம்மா ரொம்பவே அழுகுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பாக்கியா ரொம்ப கோவமாக சுதாகரை பார்த்து முறைச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. என்ன நடந்தாலும் என்ன நடக்கலைனாலும் என் ரெஸ்டாரண்ட் கிடைக்கலனாலும் எப்படியாவது பண பிரச்சனையை நான் சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. இங்கே நிதிஷோட அம்மா வந்து அழுகுறாங்க. பார்த்தீங்களா, இந்த இனியாவை நிதிஷ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்காதீங்கன்னு சொன்னேன். நிதிஷால் இப்போ இனியாவும் நல்லா வந்து நம்ம குடும்பத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா. இந்த இனியா நிதிஷோட மனசை மாற்றி நம்ம பையனே பிரித்து கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறா. நமக்கு நிறைய பணம் இருக்குது, நம்ம நிறைய சம்பாதிக்கலாம். இந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்காக நம்ம பையனும் இல்லாமல் நம்ம அவமானப்பட்டு நிற்கணுமா? வேண்டாங்க, இந்த ரெஸ்டாரண்ட்டை பேசாமல் அந்த பாக்கியாக்கே கொடுத்துருங்க. அப்போ தான் நிதிஷ் இந்த வீட்டில் இருப்பான், நாமளும் சந்தோஷமாக இருக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த இனியாவை நம்ம சும்மா விடக்கூடாதுங்க அப்படின்னு கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க நிதிஷோட அம்மா. இங்கே சுதாகர் யோசிக்கிறாரு, ஒரு பக்கம் ஜெனிக்கு நம்மளை பற்றின உண்மை தெரிஞ்சிருச்சு, நாம் பாக்கியாவை மட்டும் இல்லை, நிறைய பேரை ஏமாற்றிருக்கோம். பணம் கொடுக்காம ஏமாற்றி ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்கோன்ற உண்மை போலீஸ் வரைக்கும் போச்சுன்னா அப்புறம் நம்ம பிஸ்னஸ் நடத்த முடியாது. இன்னொரு பக்கம் இந்த இனியா நம்ம பையனை பிரித்து கூட்டிகிட்டு போகணும்னு வேற நினைக்கிறா. இதுக்கிடையில் இந்த எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாக்கியா தான். பாக்கியாவை அவமானப்படுத்தணும்னு நினச்சி இப்படி நம்ம குடும்பத்துக்கு நிறைய பிரச்சனை வருது, என்ன செய்ய அப்படின்னு சுதாகர் யோசிக்கிறாரு. வேற வழியில் ரெஸ்டாரண்ட்டை பாக்கியாவுக்கு திருப்பி கொடுத்து தான் ஆகணும். புது ரெஸ்டாரண்ட் நாம் நினச்ச மாதிரியே ரெஸ்டாரண்ட்டை திருப்பி வாங்கிட்டோம்னு நினச்சோம். ஆனால் இந்த ஜெனி இனியாவை வர வச்சு இவ்வளோ பெரிய பிரச்சனை செய்வா, நானே அந்த ரெஸ்டாரண்ட்டை பாக்கியாவுக்கு திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு நிலமை வரும்னு எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவத்தில் இருக்கிறாரு சுதாகர். வேற வழி இல்லாமல் சுதாகரும் பாக்கியா கையெழுத்து போட்டு கொடுத்த அந்த டாக்குமெண்ட்டையும் எடுத்துக்கிட்டு நிதிஷோட அம்மான்னு எல்லாரையும் கூட்டிகிட்டு பாக்கியாவோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே ஈஸ்வரி எப்பயுமே சுதாகரை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக உபசரிப்பாங்க. ஆனால் சுதாகர் வேணும்னே இப்படி இனியா கல்யாணத்தின் மூலமாக குடும்பத்தையே ஏமாத்திருக்காருன்னு தெரிஞ்சதால ஈஸ்வரி ரொம்ப கோவமாக பதில் பேசாமல் இருக்க, அங்கே சம்மந்தியை பார்த்துட்டு பாக்கியாவை பார்த்துட்டு இங்கே வந்து சுதாகர் சொல்கிறாங்க, சம்மந்தி என்னை மன்னிச்சிருங்க, இனி எந்த பிரச்சனையும் என்னால் வராது. இந்தாங்க உங்கள் புது ரெஸ்டாரண்ட்டோட எல்லா டாக்குமெண்ட்டும் இதில் இருக்குது. நீங்கள் கையெழுத்து போட்ட டாக்குமெண்ட் இதில் தான் இருக்குது. நீங்களே அந்த ரெஸ்டாரண்ட்டை நடத்தலாம். நான் செஞ்சது தப்பு தான். என் பையனுக்காகவும் என் பையனோட வாழ்க்கைக்காகவும் தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லை, உங்கள் மருமக ஜெனி என்னை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனை செய்கிறாங்க. எனக்கு யாராலையும் பிரச்சனை வர்றது பிடிக்காது. அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்லி அந்த டாக்குமெண்ட்டை எல்லார் முன்னாடியும் பாக்கியா கிட்ட கொடுக்குறாங்க. இனி அந்த ரெஸ்டாரண்ட் பக்கம் நான் மட்டும் இல்லை, என்கிட்ட வேலை பார்க்குற யாரும் வரமாட்டாங்க. நீங்கள் சந்தோஷமாக அந்த ரெஸ்டாரண்ட்டை உங்ககிட்ட வேலை பார்க்குற ஸ்டாஃபை வச்சே நீங்கள் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது வரைக்கும் யாரும் என்னை கேட்காத கேள்வியை இந்த இனியா வந்து கேட்டிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இங்கே நிதிஷ்க்கு இனியாவை ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. இனியாவும் என் வீட்டு மருமகளாக இருக்கிறதுனால வேற வழி இல்லாமல் தான் இப்படி நான் செய்ய வேண்டிய நிலைமை எனக்கு வந்துருச்சு. இனி உங்கள் வழியில் நான் வரமாட்டேன், என் வழியில் நீங்கள் வராதிங்கன்னு சொல்லிட்டு ஜெனியை பார்த்து முறைச்சிக்கிட்டே சுதாகர் ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இனியா சொல்கிறாங்க, அம்மா எப்படியோம்மா நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சி எனக்காக இந்த ரெஸ்டாரண்ட்டை நீ என் மாமனாருக்குன்னு கொடுத்த. ஆனால் பாத்தியாம்மா, ஜெனி அண்ணி உன் மேலே இருக்கிற பாசத்தில் உண்மை எல்லாத்தையும் என்கிட்ட சொல்ல போய் தான் நானே வந்தேன். இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, அது உன்னுடைய ரெஸ்டாரண்ட், நீ தாம்மா அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருந்து நல்லபடியாக ரெஸ்டாரண்ட்டை நடத்தணும். உனக்கு எவ்வளோ பண கஷ்டம் இருந்தாலும் என்கிட்ட சொல்லுமா, நான் உதவி செய்கிறேன். நானும் சம்பாதிக்கிறேன்லம்மா, என்னால் உனக்கு உதவி செய்ய முடியுமா, நீ எதுக்கும் கவலைப்படாத, உன் ரெஸ்டாரண்ட்டை நல்லபடியாக நடத்துமான்னு சொல்கிறாங்க. உடனே எல்லார் முன்னாடியும் கண் கலங்கிக்கிட்டே பாக்கியா இங்கே ஜெனிக்கும் இனியாவுக்கும் நன்றி சொல்கிறாங்க. ஜெனி, நீ இப்படி ஒரு உதவியை செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்ல, என் அப்பா என்ன பார்க்கறதுக்காக வரல, உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கணுமே தான் அப்பாவும் அம்மாவும் வந்தாங்க. அப்போ தான் சுதாகரை பற்றின உண்மை ஏன் அப்பா மூலமாக தெரிய வந்தது. எத்தனை நாள் தான் சுதாகர் செய்கிற பிரச்சனைக்கு நாமளும் அமைதியாக இருக்கிறது? எல்லாத்தையும் சமாளித்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு அந்த ரெஸ்டாரண்ட் மறுபடியும் உங்களுக்கு கிடைக்கணும்னு நினச்சேன். அதனால தான் இனியாவை இங்கே வர வச்சேன். மறுபடியும் இப்போ உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் நல்லபடியாக திருப்பி கிடச்சிருச்சு ஆண்டி, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க ஜெனி. உடனே கோபியும் என்னையும் மன்னிச்சிரு பாக்கியா, இத்தனை நாள் அந்த சுதாகரை பற்றி நீ சொன்ன எதையும் நான் நம்பலை. எப்போ உன்னுடைய பழைய ரெஸ்டாரண்ட்டை சுதாகரே வாங்கினாருன்னு நீ சொன்னியோ அப்போ சந்தேகப்பட்டு சுதாகரை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். இனி நீ சொல்கிறது எல்லாமே சரிதான்னு நானும் ஒத்துக்கிறேன். கண்டிப்பாக உன்னை மீறி நாங்கள் யாரும் எந்த முடிவும் எடுக்க மாட்டோம் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாக பாக்கியாவுக்கு மறுபடியும் ரெஸ்டாரண்ட் கிடச்சிருச்சு அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்க பாக்கியா நினைக்கிறாங்க. வீட்டில் என் மாமியாரும் கோபியும் தான் என்னை நம்பலை, ஆனால் மற்றவங்க எல்லாரும் எனக்கு எவ்வளோ நல்லா உதவி செஞ்சுருக்கிறாங்க. அதனால தானே எனக்கு ஜெனியாலையும் இனியாவாலையும் ரெஸ்டாரண்ட் திருப்பி கிடச்சிருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க பாக்கியலட்சுமி. இந்த பாக்கியாவாலையும் இனியாவாலையும் இப்படி அவமானப்பட்டு வாங்கின ரெஸ்டாரண்ட்டும் திருப்பி கொடுக்க வேண்டிய நிலைமை எனக்கு வந்துருச்சேன்னு பாக்கியா மேலே மட்டும் இல்லாமல் அங்கே கோபி வீட்டில் உள்ள எல்லார் மேலேயும் சுதாகர் ரொம்பவே கோபமாக இருக்கார்.